அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம vivasaya nanban channel. நான் பிரசாந்த். நம்மளோட vivasaya nanban சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 சென்ட் ஒரு இடத்துல வந்து இவங்க நிறையா பூச்செடிகள் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. அது போக நிறையா பழச்செடி, அப்புறம் வீட்டுக்கு தேவையான காய்கறி செடி எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இந்த தோட்டம் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சுற்றி பார்க்கலாம் வாங்க.
வணக்கம்,
உங்களோட நேம், நம்மளோட ஊர் எங்கெங்க இருக்குது?
நான் Kowshick, திருச்சி மாவட்டம் துறையூரில் நம்ம தோட்டம் இருக்குது.
ஓகேங்க. நம்மளோட vivasaya nanban சேனலில் உங்களோட வீடியோஸ் வந்து ரெகுலராக நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து உங்களோட தோட்டம் வந்து 30 சென்ட்டில் வந்து நிறைய பூச்செடி எல்லாமே வச்சிருக்கீங்களா? ஒரு ஒரு பூச்செடியும் வந்து அப்படியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், எதுக்காக இதெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே காமிங்க.
சரிங்க. முதல்ல நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இந்த வருஷம் ஃபுல்லாக நாட்டு செம்பருத்தி, நம்ம ஐந்துதழ் ஒத்தைதழ் செம்பருத்தி சொல்லுவோம்ல, அந்த செம்பருத்தியை நடவு பண்ணியிருக்கோம். இதிலேருந்து நம்ம பூக்களை பயிர் பண்ணி தினமும் காலையில் பறித்து உலர்த்தி நம்ம டீக்காக கொடுக்குறோம். செம்பருத்தி டீ அந்த மாதிரி இதுக்கு உள்ள மருந்துக்காகவும் எடுக்கிறாங்க சித்த மருத்துவத்தில், அவங்களுக்கும் கொடுக்குறோம். ரெண்டாவதாக இதிலேருந்து நம்ம வெளிப்புற பூச்சியாக தலைக்கு கூந்தல் சீரூட்டியாக ஒரு கண்டிஷ்னராக கொடுக்குறோம், சீயக்காயில் சேர்க்குறோம். இந்த மாதிரி பொருட்களுக்கு இது பயன்படுது. எண்ணெய்கள் காய்ச்சுறோம். தலைக்கு எண்ணெய்களில் கரிசலாங்கண்ணி எண்ணெயில் இது ஒரு உட்பொருளாக சேர்க்குறோம். அதுக்காக இந்த நாட்டு செம்பருத்தி நீங்கள் பார்க்குறதெல்லாம் இருக்குது. இந்த பூக்கள் எல்லாமே தினமும் பூக்கிறது தான். இன்றைக்கி பறித்தோம்னா திரும்ப காலையில் இதே அளவுக்கு பூத்துரும். தினமும் பறித்து அது தினமும் வராத ஒரு பொருளாக்கிட்டே இருக்கும். கூட ஊடாக நம்ம மரங்களும் வச்சுருக்கோம். பழ மரங்கள் இது எல்லாமே நடுவில் வச்சது தான். நமக்கு பிடிச்ச மரங்கள் எல்லாம் சேர்ந்து வீட்டுக்கு தேவையானதுன்ட்டு காட்டு மரங்கள் இது மாதிரி நான் போகிற இடத்துல வர இடத்துல கிடைக்கிற விதைகள் எல்லாமே விதைகளாக இங்கே பயிர் பண்ணது. அதுவும் நடுவில் ஊடாக இருக்கும். இங்கே பார்க்குறது நீங்கள் சங்குப்பூ. இதில் வந்து அடுக்கு, ஊதால அடுக்கு பூ. இதுலேயே நமக்கு பல வண்ணங்கள்லேயும் இருக்குது, அடுக்குகள்லேயும் இருக்குது. ஒவ்வொன்றா இந்த பயிர் இந்த வருஷம் ஃபுல்லாக அது சாகுபடி பண்ணியிருக்கோம். இதை நம்ம வந்து சங்குப்பூ டீக்காக குறிப்பாக கொடுக்குறோம். இதில் இளஞ்சிவப்பு, வெள்ளை, வெள்ளையில் அடுக்கு, ஒத்தை, இரட்டை, 3 படை அடுக்கு வரலும் இதுலேயுமே இருக்குது. இது ஒரு கொடி வகை தான் நமக்கு. அதுவும் குறிப்பாக இந்த பனிக்காலத்தில் நல்லா பூ தரும். இதில் நிறையா பொருட்களும் பண்ணலாம்.
ஓகே. ஒரு ரெண்டு சைடுமே வந்து செம்பருத்தி வந்து வச்சுட்டீங்க.
நடைபாதைக்கு இது ஒரு அழகாகவும் இயற்கையில் அப்படியே அமைஞ்சுது. கூடுதலாக உள்ளேயும் செம்பருத்தி பயிர் பண்ணியிருக்கோம். இது வந்து நடப்பாதை, நம்ம தோட்டத்துக்கு வர உள்ள நடப்பாதை, இதில் பயிர் பண்ணது. அதுக்கு கீழே அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வாடாமல்லிகள் நிறைய பேர் இப்போ பார்க்கவே முடியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வாடாமல்லி அது சும்மா இயல்பாக வளர்றது தான். இருந்து உள்ளே போனீங்கன்னா நிறைய பழமரங்கள் இருக்குது, அதை அப்படியே காமிக்கிறேன். இது நம்ம சீத்தா. கூடுதலாக வேலியோரம் நம்ம முள் தாவரங்கள் எல்லாமே வேலியில் வச்சுட்டா நமக்கும் பிரச்சனை இல்லை. அது முள்ளும் அங்கேயே அதுக்கு இயல்பாகவே வேலிக்கான பயிர்கள் தான். நம்ம கத்தாழை கள்ளி, நம்ம கள்ளி செடி தான் ஓரத்தில் வச்சோம், அதுவே பிடிச்சி வந்துருச்சு. இங்கே பார்க்குறீங்க சீத்தா, ராமர் சீதான்னு சொல்லுவாங்கள்ல, ராம் சீதா. நல்லா பழம் வச்சுருக்கு. இது ஒரு 2 வருஷ பயிர் தான், ஒரு விதையிலேருந்து போட்டது இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்திருக்கு. கூடுதலாக இங்கே பார்க்குறது கொடுக்காப்புளி, கோணப்புளியங்கான்னு சொல்லுவீங்க. நல்லா பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்கள் இந்த பருவத்தில்.
இங்கே காட்டில் தானாகவே சந்தனம்லாம் வந்து சந்தன மரம் அங்கே நீங்கள் காமிக்கிறது இப்போ அதுவாக முளைச்சி வந்தது தான். நம்ம நிறைய இந்த மாதிரி இயற்கையாக முளைச்சி வர தாவரங்களை நம்ம அதே இடத்துல இனங்காண்டு ஒவ்வொரு தடவையும் களைன்னு அப்புறப்படுத்திடாமல் அதை பாதுகாத்தோம்னாவே நிறையா அந்த மாதிரி வளர்ந்த தாவரங்களுமே இங்கே உள்ளே உண்டு. இங்கே அடுத்து நீங்கள் பார்க்குறது கொய்யா. கொய்யால இது நல்ல ஒரு நாட்டு கொய்யால ஒரு நல்ல இனிப்பான கொய்யா. இந்த மாதிரி மரங்களுக்கு கீழே ஒவ்வொன்று ஊடாக நம்ம தேன் பெட்டிகளும் வச்சுருக்கோம். தேனி பெட்டிகள் அந்த நிழலுக்கு தேனி வேணும், அதுக்காக கீழே வச்சுட்டோம். பூத்தோட்டம் தானே முழுசாக, அதனால் அங்கேருந்து தேனீக்களுக்கும் நல்லா எப்போதும் உணவு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் இது நம்ம ஒரு தடவை கிழங்குக்காக பனை கிழங்குக்கு போட்டது தோண்டினது போக மீதி இருந்தது வளருது. இதில் ஏதாவது 1-2 மட்டும் விடலான்ட்டு இது இப்போ தான் வந்துட்டுருக்கு. ஒன்று நல்லா பார்த்துட்டு 1-2 விடலான்ட்டு. தென்னை இந்த இடத்துல அதிகம் நம்மளால் சாகுபடி பண்ண முடியாது. தென்னை அதிக நீர் தேவையான தாவரம். இது நாட்டு ரகம், கன்னியாகுமரி சைடு இருக்க ஒரு நாட்டு ரக தாவரம், ஈத்தாய்மொழி நட்டைன்னு சொல்லுவாங்களே அந்த இது நம்ம ஒரு 2 கண்ணுங்க வச்சுருக்கோம். இதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. இது அறநெல்லி இப்போ நிறையா காய்ச்சி கீழே கொட்டிடுச்சு போன தடவை. நம்ம ஒரு இது கொஞ்சம் தான் பயன் சாப்பிட்லாம், இல்லை ஊருக்கு அந்த மாதிரிலாம் பண்ணலாம். கூடுதலாக நமக்கு கத்தாழைலாம் நிறையா தேவைப்படுது பொருட்கள் ஆக்கிறதுக்கும் அது செஞ்சுருக்கோம். கள்ளியில் சீமக்கள்ளி சொல்லுவோம்ல, அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு அதுவும் நட்டு இருக்கோம். அதெல்லாம் வேலி ஓரத்தில் கொஞ்சமாக தண்ணி இருந்தால் போதும், நல்லா வந்துடுறது. அந்த மாதிரி இதெல்லாம் முள் தாவரங்கள் கொஞ்சமாக தண்ணி இருந்தால் வந்துருமோ அந்த மாதிரி தாவரங்கள் எல்லாம் வேலி ஓரத்தில் வச்சுட்டோம். தூதுவளை அது மாதிரிலாம்.
இது என்ன செடிங்க?
சங்கலை
ஓகேங்க.
இது மருத்துவத்துக்காக பயன்படுத்துவாங்க. இலையிலேயே முள்ளாக இருக்கும் நுனியிலலாம்.
ஓகேங்க. அதுக்கு மேலே அப்படியே தேக்க வச்சுட்டிங்க.
தேக்கு ஒரே ஒரு கன்று மட்டும் இருக்குது நமக்கு. எல்லாம் இருக்கணும் அப்படின்றதுக்காக வச்சது தூதுவளை இருக்கிறது.
அது தூதுவளையும் இது பண்ணிட்டீங்க.
கூடுதலாக நம்ம இந்த சாமந்தி எப்போதுமே பயிர் பண்ணணும். இது பூ வந்துச்சுனாவே இந்த பூவை சாப்பிட்றதுக்கு பூச்சிகள் வரும் நிறையா. அந்த பூச்சிகள் மற்ற பூ இதுக்கு போகாமல் இதுக்கும் இது ஒரு நல்ல சூழலை கொடுக்குதா, அதனால் பூச்சிகளுக்கான ஒரு ஈர்ப்பு தாவரமாக இது இருக்கும் சாமந்திகள். அதுக்காகவே நம்ம எல்லா பக்கமும் இது சுற்றி நடவு பண்ணுறது. அது இழந்த அதுவாக தானாக முளைச்சி வந்தது தான், அப்படியே விட்டுட்டோம். அதுவும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. சப்போட்டா கன்றுங்க இப்போ தான் வச்சுருக்கோம். இது சீத்தால அந்த முள் சீத்தா சொல்லுவாங்களே, அது இன்னொரு ரகம், அந்த பெரிய முள் சீத்தா. பப்பாளிகள், கருவேப்பிள்ளைகள், இது சாதா சீத்தா, இந்த மாதிரி வச்சுருக்கோம். கூடுதலாக நறுமண இலைகளில் நமக்கு நாட்டம் உண்டு. நறுமண இயற்கையான நறுமணங்களுக்கு நமக்கு நிறையா பொருட்களுக்கும் தேவைப்படுது. இயற்கையான நறுமணத்தை எப்படி நம்ம பிரித்து எடுக்கிறதுன்ற டிஸ்டிலர்லாம் வச்சு பண்ணுறோம், அந்த பொருட்களுக்கும் பண்ணுறோம். அதுக்காக நம்ம பயிர் கொஞ்சம் பண்ணியிருக்கோம். எலுமிச்சை புல், ரோஸ்மெரி, இதெல்லாம் எலுமிச்சை புல். இது இப்போ தான் பயிர் பண்ணுது. அந்த சைடு அடுத்த பெரிய பயிர்களும் உண்டு. நல்ல வாசமாக எலுமிச்சை வாசம் உடைய இதுதான். இது நம்ம உள்ள டீக்காகவும் கொடுக்குறோம், கட் பண்ணி கட்டிங்ஸு. கூடுதலாக அதில் இயற்கை நறுமணங்களாகவும் அது பூச்சி வெரைட்டிகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதுவும் நான் காமிக்கிறேன். உள்ள ஒரு 10 அடிக்கு இடைவெளியில் 2 வேலி போல் அமைஞ்சிருச்சு. ஒவ்வொன்றா நட்டது ஒரு 2 அடிக்கு இடைவெளியில் நட்டுட்டே வந்துட்டோம் செம்பருத்தி, நம்ம நாட்டு செம்பருத்தி. கூட ஊடா உள்ளே வந்து நீங்கள் பார்க்குறது நம்ம மல்லிகை. ஒவ்வொரு குழியாக மல்லிகை நட்டிருக்கோம். இந்த பருவம் இப்போ அந்த குளிர்காலத்தில் மல்லிகை இப்படி தான். அதுக்கு பூ மொட்டு அரும்பு வைக்காது. நம்ம இனிமே தான் அதுக்கு கோளாறு பண்ணி கூடுதலாக எருவட்டு தண்ணி வச்சோம்னா கோடை காலத்தில் நல்லா பூ எடுக்கும். இனிமே இன்னும் 2 மாதத்துலேருந்து.
உங்கள் கொய்யாச்செடி கடையே வந்து இது வச்சிட்டிங்க.
இதில் இதெல்லாம் மரங்கள் மொதல் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வைக்கும்போது சின்ன சின்ன கன்றுங்களா இருக்கும்னா அது மொட்டையாக இருக்கும். அதுக்கு நடுவில் சரி இது அதுக்காட்டி வந்துட்டுமே அப்படின்னு. ஏன்னா பூ செடிகள் ஒரு வருஷத்தில் பூக்கக்கூடியது. மரங்கள்லாம் ஒரு 4-5 வருஷம், இப்போ தான் 4வது வருஷம் ஒவ்வொன்றா பூக்குது, காய் வைக்கிது ஒவ்வொன்றா. அதுக்காட்டியும் இதுங்க இப்போ ஒரு 2 போகம் 3 வருஷம் எடுத்துட்டோம்ல, இப்போ அது வரலும் இருக்கட்டுமேன்ட்டு இது பயிர் பண்ணது.
ஓகேங்க. இதுலேயே மாஞ்செடி எல்லாமே வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க. இது ஒரு நல்ல ஒரு இவ்வளோ பெரிய மாங்காவாக இருக்கும். நல்ல நறுமணமுடைய மாங்காய், இனிப்பும் நல்லா இனிப்பாக இருக்கும்.
ஓகேங்க. இதுக்குள்ளே இருக்க பூச்செடிலாம் பார்க்கலாங்களா? ம்.
பார்க்கலாம். வாடாமல்லி நம்ம ஒன்றும் பண்ணாமல் அதுவே விழுந்து விழுந்து திரும்ப முளைச்சிட்டு இருக்குது. நம்ம தோட்டத்தில் அங்கங்கே இது விழுந்து முளைக்கிறக்கூடிய நிறையா தாவரங்கள் இருக்குது. அதெல்லாம் அப்படியே விட்டுருவோம். நமக்கு தொந்தரவு இல்லாத பட்சத்தில் அதை இருக்கட்டும் அப்படின்ட்டு. இங்கே உள்ளே பார்க்குறது பன்னீர் ரோஜா. நம்ம நல்ல நறுமணம் பிடிச்சவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பிடிச்ச மணம்னா அந்த பன்னீர் மணம். அது இதுலேருந்து தான் வர அந்த இயற்கையான பன்னீர் ரோஜாக்கள் நிறையா தழைஞ்சி வந்து பூத்துச்சு. இதுலேருந்து நம்ம குல்கன்ஸ் இதெல்லாம் இதுலேருந்து பண்ணுறோம். திரும்ப நம்ம நறுக்கி விட்டோம்னா இன்னொரு பருவம் கூட எடுக்கலாம். இப்போ திரும்ப தழைஞ்சு வருதுல்ல இது கீழே, இப்போ திரும்ப நறுக்கி விடணும்னா ஒவ்வொரு தடவை நறுக்கி விட்டோம்னா அதுலேருந்து ஒரு 4-5 கிலோ சேர்த்து தான் வரும். இது ஒரு 2 வருஷ பயிர். இந்த தோட்டம் ஃபுல்லாக பன்னீர் ரோஜாக்கள். பெரும்பாலும் தாவரங்கள் நம்ம தொழிலுக்காக அதை வந்து எப்படி வேல்யூ அடிஷன் பண்ணுறோன்ட்டு, அதை தாண்டி அழகுக்காக சும்மா நம்ம தேனீக்கள் ரொம்ப விரும்புதா, அதில் நிறையா தேன் இருக்கிற மாதிரி இது சாமந்தி, நம்ம நாட்டு சாமந்தி பார்க்குறீங்க, ஜினியா பார்க்குறீங்க. இதெல்லாம் ரொம்ப தேனீ விருப்பமாக காலையிலேருந்து குடிச்சிட்டு இருக்கும், தேன் எடுத்துகிட்டு இருக்கும். இது வந்து கேசவர்த்தினி. இது நம்ம பொருளுக்கும் செய்யலாம். நிறையா தலைக்கு சம்மந்தமான எண்ணெய் வகைகள் ஆகட்டும் அதெல்லாம் இதுலேருந்து காய்ச்சலாம். கூடுதலாக நமக்கு வீட்டுக்கு வீடும் சேர்ந்துருக்குன்னா இங்கே தக்காளி, கத்திரி அதெல்லாம் எப்போதும் வீட்டுக்கு தேவையான பயிர்களும் ஊடாக இருக்கும். ஏன்னா தண்ணி நம்ம விடுறது ஒன்று கூட்டோம்னா அது எல்லாத்துக்கும் சேர்ந்து பாஞ்சிக்குதா, அதே தான். அதுக்கு நம்ம எதுவும் தனியாக எதுவும் பண்ணல. இது பால்சம் நம்ம வகை வகையாக பார்க்குறது. இதில் கலர்கள், அடுக்கு, இதில் மல்டி இதெல்லாம் பார்க்குறீங்க.
டிசம்பரில் கலர்கள் இது ரோஸு இதெல்லாம் போன மாதம் ஜனவரி வரலும் நல்லா பூத்து எல்லாம் ஓஞ்சிருச்சு. இப்போ வெறும் செடி தான் இப்போ பார்க்குறீங்க. இது நம்ம செரி பழம். இதுதான் உண்மையான செரி. ஆனால் புளிக்கும் தான். நல்லா கனிஞ்ச இதில் வந்து இதில் ஜாம்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இதில் செய்யலாம்.
இது பழமாவும் சாப்பிட்லாங்களா?
பழமாக சாப்பிட்லாம், வெறும் பழமாக சாப்பிட்லாம். ஒரு குச்சி உடச்சி வச்சிங்கன்னா வளரக்கூடிய செடி இதெல்லாம். செம்பருத்தி மாதிரி தான் இதெல்லாம்.
ஓகேங்க. உங்களோட தோட்டத்தை ஃபுல்லாகவே வந்து சுற்றி காமிச்சிருந்தீங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த பூவில் எப்படிலாம் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சரிங்க.